அதாவது நம்ம எல்லாருக்குமே தெரியும், சினிமாவில் வர ஹீரோக்கள் நிஜத்துலேயும் அதே ஹீரோக்களாக இருக்காங்களான்னு கேட்டால் கிடையவே கிடையாது. அதாவது படத்தில் வந்து அள்ளி அள்ளி கொடுப்பாங்க, நிஜத்தில் கிள்ளி கூட கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா படத்தில் வந்து எந்த தப்பு நடந்தாலும் அநியாயம் நடந்தாலும் தட்டி கேட்பாங்க. ஆனால் நிஜத்தில் அவங்க தெரிச்சு ஓடுவாங்க. சுயநலவாதிகளா சந்தர்ப்பவாதிகளா? ஸோ இதுதான் நம்ம ஹீரோக்களோட நிலவரமாக இருக்குது. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ரசிகர்கள், ஆரம்பகால சினிமா ரசிகர்கள் வந்து எம்ஜிஆரை உண்மையாலுமே ஒரு மக்கள் தெய்வம் அவர் அப்படின்னு நம்பினாங்க. இப்போ வரையும் நம்பிட்டு இருக்காங்க. நம்பியார் வில்லன் நடித்தார். உடனே என்ன பண்ணாங்க, அவர் வில்லன் நிஜமாலுமே மோசமானவன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து பயங்கரமாக வந்து சபிச்சாங்க. ஸோ அப்போ தான் நம்ம மக்களோட ரசனை இருந்துச்சு அப்படி தான். ஆனால் காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாறுதல் நடந்துச்சு. ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா நிறைய ஹீரோக்களை தலையில் வச்சு ஆடுறதும் மண் சோறு சாப்பிட்றதும் போச்சு. சரி, இவ்வளவு நம்பிக்கை வச்சுக்காங்களே, அதுக்கு என்ன காரணம்னா அந்த ஹீரோ நிஜ வாழ்க்கையில் நம்ப அந்த ஹீரோ நிஜ வாழ்க்கையில் நல்லவர் தான்பா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம்தான். இப்போது இந்த நல்லது பண்ணுறது, அநியாயத்தை தட்டி கேட்குறது இந்த ரேஞ்செல்லாம் வேணாம்பா. இந்த சினிமாவில் ஹீரோ நடிக்கிறீங்க, நிஜ வாழ்க்கையில் எந்த கெட்ட பழக்கமும் இல்லாமல் இருக்காங்களா அப்படின்னு ஒன்றை கேட்டால் போதும், மற்றவங்களோட சாயம்லாம் அப்படியே வெளுத்துரும். அது வந்து பெரிய ஹீரோக்கள் பேர் நம்ம சொல்ல முடியாது. எல்லாக்களுக்கும் சில பேரோட கெட்ட பாசம் இருக்குது, செட்ட சகவாசம், கெட்ட பழக்கங்கள் இருக்குது. ஸோ அந்த வகையில் திரையிலும் சரி நிஜத்திலும் சரி கெட்ட பழக்கமே இல்லாத ஒரு ஹீரோ அப்படின்னு பேர் வாங்கியிருக்காரு நம்ம SK என்கிற sivakarthikeyan. அதாவது அவருக்கு வந்து சிகரெட் பிடிக்கிறது பிடிக்காது, அது படத்துலையும் பண்ண மாட்டார், நிஜத்துலையும் பண்ண மாட்டார். தண்ணி அடிக்கிறது பிடிக்காது. இப்போது சமீப காலத்துலாம் தண்ணி அடிக்கிற படங்களை நடிக்கக்கூடாதுன்னு ஒரு சபை எடுத்துக்கிறான். ஸோ இப்படி வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ அதனால தான் எல்லோரும் என்ன ஆகிறாங்கன்னா, sivakarthikeyan வந்து எங்களுக்கு பிடிச்சது காரணமே அவர் வந்து கெட்ட பழக்கம் இல்லாத ஒரு நபர். தன் படங்கள்லையும் பார்த்தீங்கன்னா கெட்ட பழக்கம் உடையவராக நடிக்க மாட்டேன் அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப உறுதியாக இருக்கார். ஸோ அந்த உறுதி தான் எங்களை வந்து அவரை ரசிக்க வச்சுது அப்படிங்கிறாங்க. ஸோ பொறுத்தது பார்ப்போம், sivakarthikeyanோட அடுத்தடுத்த படங்களில் குடிக்கிற மாதிரியான காட்சிகள்லையோ இல்லை சிகரெட் பிடிக்கிற மாதிரியான காட்சிகள்லையோ sivakarthikeyan நடிக்காமல் இருக்காரா இல்லையா அப்படின்னு. அப்படியே இருந்துட்டாருன்னா உண்மையாலுமே அவர் நம்ம பாராட்டியே தீரலாம்.